தேவன் தம்முடைய ஆவியே நமக்கு தந்ததுனால தான் நம்ம அவருடைய பிள்ளைங்கிறது ஊர்ஜிதமாகுது, நிரூபிக்கப்படுது. சரிங்களா? தேவன் தம்முடைய எப்படி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுப்புனதுனால தான் பலமாய் ரூபிக்கப்பட்ட தேவகுமாரன் ஆயிட்டார். எப்படி பரிசுத்த ஆவினாலே தேவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுப்பினார் பாருங்க. இப்ப இவர் பலமாய் ரூபிக்கப்பட்ட தேவனுடைய குமாரன் ஆயிட்டாராம். அப்படித்தான் நீங்க நம்ம கர்த்தருடைய ஆவியினால உங்க பிரச்சனையில இருந்து நீங்க ஜெயிச்சு வரும்போது நீங்க தேவனுடைய நேசகுமார்கள், தேவ புத்திரர்கள் அப்படிங்கிறது உலகத்துக்கே வெளியரங்கமாகும். பரிசுத்த ஆவியினாலே பலமாய் ரூபிக்கப்பட்ட தேவகுமாரர்களாய் மாறுவீர்கள். கரங்களை தட்டி ஆமேன் ஆமேன். எதிரே நம்புறீங்க. அதனாலதான் வேதம் சொல்லுது, இயேசு கிறிஸ்து மரித்த ரோமர்ல எட்டாவது அதிகாரத்துல மரித்த இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுப்பின அந்த ஆவி உங்களுக்குள் வாசமாய் இருந்தால் சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரங்களை அவர் உயிர்ப்பிப்பார். ஆமேன். ஆமா, உங்க சரீரத்தை அவர் உயிர்ப்பிப்பார். எப்படி இயேசப்பாவை ஆவியானவர் உயிரோட எழுப்பி இவர் தேவகுமாரன் நேசகுமாரன் அப்படின்னு ப்ரூவ் பண்ணாரோ, சரிங்களா? அப்படித்தான். ஆமேன். அதே ஆவியை தான் நீங்க பெற்றிருக்கிறீங்க. ஏன்னா நீங்க பிள்ளை, அவருடைய ஆவியை பெற்றிருக்கிறீங்க. நீங்க அவருடைய பிள்ளை. அந்த ஆவி, அந்த ஆவி அங்கதான், அங்கதான் தேவன் உங்க மேல வச்சிருக்கிற அன்பு அங்கதான் ஊற்றப்பட்டு இருக்கிறது. தேவன் உங்க மேல அன்பா இருக்கிறதுக்கு அடையாளமே நீங்க பரிசுத்த ஆவியை பெற்றிருக்கிறது தான். நிலைவரமான ஆவியை பெற்றிருக்கிறீர்கள். ஆமேன் ஆமேன். அந்த ஆவியானவர் ஆமேன் உங்களை நிரப்ப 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 நீங்க தேவனுடைய பிள்ளைகள், நேசகுமாரர்கள், ஆமா தேவ புத்திரர்கள், அதெல்லாம் வெளிப்படும்பாங்க. பலமாய் ரூபிக்கப்படும் தேவனால, தேவ கிருபையினால, தேவனுடைய ஆவினால நிரூபிக்கப்படும். ஆமேன். ஆமா, உங்களுக்குள்ள ஒரு அன்பு ஊற்றப்பட்டிருக்கிறார். ஆவி ஊற்றப்பட்டிருக்குன்னு அன்பு ஊற்றப்பட்டிருக்கிறார். அவர் உங்க மேல அவ்வளோ அன்பா இருக்கிறாராம். ஆனாதான் உங்களுக்கு தம்முடைய ஆவியே தந்துட்டார். ஆமேன். உங்களை பிள்ளையாக்கிட்டார். ஆமேன். இதை விட என்ன வேணும்? அல்லேலூயா. ஆமேன் ஆமேன். நீங்க பிள்ளை தான், ஆனா பிசாசும் பிள்ளையா இருந்தோம், மறுபடியும் அவருடைய பிள்ளையா மாத்தி இருக்கிறார். ஓகே, சொல்லுங்க, நான் பிள்ளை, நான் சொந்த பிள்ளை, நான் பிசாசின் பிள்ளையா மாறி இருந்தேன் பாவத்தினால, மறுபடியும் அவருக்கு தேவ பிள்ளையா நான் மாறி இருக்கிறேன். ஆமேன். மாறியாச்சு. மாறினது மாறினதே, அதை மாற்றுக்கிறதே கிடையாது. மாறினது மாறினதுதான். நீங்க நினைக்கலாம் யூதாஸ் காரியத்தை இப்ப விழுந்து போயிட்டானேன்னு, அவன் மாறவே இல்லை. அவன் எங்க மாறினான் பிள்ளைன்னு? யூதாஸ் கடைசி வரைக்கும் பிசாசின் பிள்ளையாவே பாவத்திலே இருந்தான். கடைசி வரைக்கும் ரட்சிக்கப்படவே இல்லை. ஏன்? அவரை விசுவாசிக்கவே இல்லை. போதகத்தை மட்டும் கேட்டுக்கிட்டே இருந்தாப்புல, அதன்படி நடக்கிறவனாய் மாறலை. ஃபுல்லாக உட்காந்து பிரசங்கம் கேட்டுக்கிட்டே இருப்பாப்புல, சோத்திரம் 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 கூட்டத்தோட கூட்டமா. ஆனால் ரட்சிக்கவே படலை, அவரை விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளவே இல்லை. சரிங்களா? அப்போ கேட்டின் மகன் கெட்டு போயிட்டான்.
அவன் கேட்டின் மகனா இருந்தனால கெட்டு போயிட்டான். மற்ற அத்தனை பேரும் தேவனுடைய பிள்ளைகளா இருந்தார்கள். அதனால தான் அவருக்காக நின்றாங்க. புரியுதுங்களா? ஓகே, கர்த்தர் நல்லவர். ஆமென். அப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்க அவருடைய பிள்ளையா இருக்கிறத மட்டும் விட்டுறாதீங்க, அதுதான் பலமே. ஆமென். எந்த கஷ்டமும் பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆமென். ஆமாம், சீரியஸாக எந்த கஷ்டமும் இருக்கணும்னு அவசியமே இல்லை. இருந்துச்சுன்னா விரட்டிடணும், இருக்கவே கூடாது. அது நீங்கள் எவ்வளோ அவரை விசுவாசிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு காணாமல் போயிடும். ஓகே, இன்னைக்கு நல்ல வாழ்க்கை வாழ்கிறாங்க பிரதர் அண்ட் சிஸ்டர். பண விஷயத்தில் பிரச்சனை இல்லாமல் நிறைவான ஒரு வாழ்க்கை வாழ்கிறாங்க. ஊழியக்காரங்க மட்டும் இல்லை, விசுவாச பிள்ளைகளும் வாழ்கிறாங்க, ஊழியக்காரங்களும் வாழ்கிறாங்க. நீங்கள் ஒருவேளை இதனை பார்க்கிற நீங்கள் ஊழியக்காரங்களாக இருந்தால், அநேக ஊழியக்காரங்கள் ஐஸ்வர்யமாக வாழ்கிறாங்க, எனக்கு தெரியும். சீரியஸாக கர்த்தருடைய கிருபையினால் நல்ல ஐஸ்வர்யம் உள்ளவர்களாய், நல்ல சமாதானமாக, குடும்பமாக, சந்தோஷமாக நல்ல வாழ்க்கை வாழ்கிறாங்க. ஓகே, அதே போல் நீங்கள் விசுவாச பிள்ளைகளாக இருந்தால் ஒருவேளை பாஸ்டர் மாதிரி தான் வாழலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இல்லை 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 இல்லை, அநேக விசுவாச மக்கள் சூப்பர் வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்குறாங்க. ஐஸ்வர்யமாகவும் வாழ்கிறாங்க, ஆரோக்கியமாகவும் வாழ்கிறாங்க, குடும்ப சமாதானமும் வாழ்கிறாங்க, நல்ல வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்குறாங்க. அதனால் வைராக்கியமாக முடிவெடுங்க. அவருடைய பிள்ளையாக இருக்கிறீங்க, உங்கள் வாழ்க்கையில் குறைவே இருக்கக்கூடாது. ஆமே. நிறைவான ஒரு வாழ்க்கை நீங்கள் வாழணும். நிறைவான ஆவியானவர் உங்களை நிரப்பி உங்கள் குறைவிலேருந்தெல்லாம் உங்களை மீட்டு எடுப்பார், விடுவிப்பார். வைராக்கியமாக இருங்க. நல்ல வாழ்க்கையை விரும்பணும், சுதந்திரிக்கணும். ஓகே.